ஆதியாகமம் 2வது அதிகாரம். தேவன் தாம் உண்டாக்கின அவருடைய கிரியைகளெல்லாம் முடித்த பின்பு என்ன செய்தார்? ஓய்ந்திருந்தார். தேவன் ஓய்ந்திருந்த பின்பாக ஏழாம் நாளை என்ன செய்தார்? ஏழாம் நாளை ஆசிர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை எதினால் உருவாக்கினார்? மண்ணினாலே உருவாக்கினார். மண்ணினாலே உருவாக்கின மனிதனின் நாசியிலே அவர் எதை ஊதினார்? ஜீவ சுவாசத்தை ஊதினார். அப்பொழுது மனிதன் என்னவானான்? மனுஷன் ஜீவாத்மாவானான். தேவன் உண்டாக்கின தோட்டத்தின் பெயர் என்ன? ஏதேன் தோட்டம். ஏதேன் தோட்டத்தில் தேவன் யாரை வைத்தார்? ஏதேன் தோட்டத்தில் தேவன் தாம் உருவாக்கின மனுஷனை வைத்தார். தேவன் ஏதேன் தோட்டத்தில் பாயும்படி ஒரு நதியை உண்டாக்கினார். அந்த நதியானது பிரிந்து எத்தனை ஆறுகள் ஆயிற்று? 4 ஆறுகளாயிற்று. முதலாம் ஆற்றுக்கு என்ன பெயர்? முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பெயர். அது எந்த தேசம் முழுவதையும் சுற்றி ஓடிற்று? அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடிற்று. அங்கு என்ன விளையும்? அங்கு பொன் விளையும். அவ்விடத்திலே வேறு என்ன உயர்ந்த காரியம் இருந்தது? அவ்விடத்திலே பிதுலோகாமும் கோமேதக கல்லும் இருந்தது. இரண்டாம் ஆற்றுக்கு என்ன பெயர்? இரண்டாம் ஆற்றுக்கு கீகோன் என்று பெயர். அது எந்த தேசம் முழுவதையும் சுற்றி ஓடிற்று? அது எத்தியோப்பியா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடிற்று.
மூன்றாம் ஆற்றுக்கு என்ன பெயர்? இதெக்கேல் என்று பெயர். அது எங்கே ஓடிற்று? அது அசீரியாவுக்கு கிழக்கே ஓடிற்று. நாலாம் ஆற்றின் பெயர் என்ன? நாலாம் ஆற்றுக்கு ஐப்பிராத்து என்று பெயர். தேவன் மனிதனை ஏதேன் தோட்டத்தில் எதற்காக வைத்தார்? அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். அப்பொழுது தேவன் மனிதன் நோக்கி சொன்ன முதலாவது காரியம் என்ன? தேவன் மனிதனை நோக்கி சொன்ன முதலாவது காரியம், நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம். தேவன் மனிதனை பார்த்து சொன்ன இரண்டாவது காரியம் என்ன? ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம். அதை புசிக்கும் நாளில் என்ன நடக்கும் என்று தேவன் கட்டளையிட்டார். அதை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். பிறகு தேவனை நோக்கி பார்த்து ஆண்டவர் சிந்தித்தது அல்லது எண்ணினது என்ன? தேவனாகிய கர்த்தர் மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்றார். ஆகவே தேவன் அதற்காக என்ன செய்வேன் என்று சொன்னார். தேவன் ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். பிறகு தேவன் மனிதனிடத்தில் என்ன கொண்டு வந்தார்? கர்த்தர் வெளியிலே வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். எல்லாவற்றுக்கும் பெயரிட்ட ஆதாமுக்கு இன்னும் எது காணப்படவில்லை? ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. தேவன் ஆதாமில் பிறகு நித்திரை அடைந்த பின்பு என்ன செய்தார்? விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். அந்த விலா எலும்பை கொண்டு தேவன் என்ன செய்தார்? அந்த விலா எலும்பை மனுஷியாகிய உருவாக்கினார். மனுஷனை உருவாக்கி தேவன் என்ன செய்தார்? அவர் மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம் அவளை பார்த்து என்ன சொன்னான்?
இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள். இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாள் என்றான். இதை நிமித்தம் என்று ஆண்டவர் எதை சொல்லியிருக்கிறார்? இதை நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமா இருப்பார்கள். தேவன் மனுஷனை மனுஷியை உருவாக்கின பின்பு அவர்கள் எவ்விதமாக இருந்தார்கள்? அவர்கள் நிர்வாணிகளாயிருந்தார்கள். நிர்வாணிகளாக இருந்தும் அவர்களில் என்ன காரியம் காணப்படவில்லை. அவர்களில் எந்தவிதமான வெட்கமும் இல்லை. ஏன் அவர்கள் நிர்வாணிகளாயிருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள்? பாவம் என்பது அவர்களில் இன்னும் பிரவேசிக்கவில்லை. பாவத்தினுடைய அந்த பார்வை அங்கு இல்லை. அவர்கள் முற்றிலுமாக பாவமற்றவர்களாக இருந்ததினால் நிர்வாணிகளாக இருந்தும் அவர்கள் வெட்கப்படவில்லை.